ஹை ஃப்ரெண்ட்ஸ், உருப்படியாக ஒரு blouse வந்து நல்லா தைக்கணுமா? ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நான் சொல்கிறதெல்லாம் தெளிவாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள் இந்த வீடியோவில் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. தப்பு வராமல் ஒரு blouse வந்து நீங்கள் தைக்கணும் அப்படின்னா இப்போ இதில் நிறைய டிப்ஸ் வந்து நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு என்ன வந்து உங்களுக்கு டவுட் இருக்கும், கழுத்து வந்து கழண்டு வருது, அது கழண்டு வராமல் எப்படி வந்து நம்ம தையல் போடுறது அப்படின்றது இந்த வீடியோவில் இருக்குது. இப்போ நான் வந்து ஸ்டிச் போடும்போதே உங்களுக்கு தெரியும், இதில் யாருமே இது வரைக்கும் இந்த மாதிரி சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி ரொம்ப கிளியராக சொல்லியிருக்கேன். அடுத்தது கப்பு வந்து பார்த்தீங்கன்னா பிரின்சஸ் மாடலில் நான் ஒன்று போட்டிருக்கேன். இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா மூணு டாட் வந்து போட்டிருக்கேன். இந்த மூணு டாட் இதை நம்ம பிரின்சஸ் மாடலுக்கு எப்படி வந்து மாற்றிக்கலாம், ஏன்னா இந்த மாதிரி ரெண்டுமே பார்க்கும்போது உங்களுக்கு எது கப்பு அழகாக இருக்குன்னு தெரிஞ்சிருக்கும். அடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து பட்டன் பீஸ் வைக்கும்போது கொக்கிப்பட்டி மட்டும் உயரமாக வந்து இருக்கும், அது ஏன், அதுக்கான ரீசன் என்ன அப்படின்றதும் வந்து பார்க்க போகிறீங்க. அடுத்தது ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணும்போது ஆம் ஹோல் கிட்ட உங்களுக்கு அந்த ப்ளஸ் மாதிரி வராதது, சிசர் கட் மேட்ச் ஆகாமல் இருக்கிறது, இதுக்கெல்லாம் என்ன ரீசன், இது பற்றி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதுக்கு எல்லாமே ஒரு சின்ன டெமோ பீஸ் தான் நான் எல்லாமே வந்து போட்டு காமிச்சிட்ருக்கேன். இது எல்லாமே வீடியோக்குள்ளே வருது, அதனால் வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாதீங்க. அடுத்தது சைடு ஜாயின் பண்ணும்போது ஏன் ப்ளஸ் மாதிரி வந்து வரல, கண்டிப்பாக வரும், அதை எப்படி கொண்டு வரது அப்படின்றது எல்லாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சைடு அடிச்சிட்டேன். இந்த ப்ளவுஸோடைய ஃபினிஷிங் வந்து பார்க்கும்போதே ஒரு blouse எப்படி தைக்கிறது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். சைடு ப்ளஸ் மாதிரி வருது, கீழே எந்த ஒரு அப் அண்ட் டவுன் எந்த பிரச்சனையும் இல்லை. எங்கே மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த இதில் அப்படியே நம்ம தையல் வந்து போட்டிருக்கோம். தைச்சு முடிச்சதுக்கப்புறம் blouse எப்படி இருக்குது, நான் இந்த blouse அயன் பண்ணவே இல்லை, அப்படியே தான் வச்சுருக்கேன். இதனுடைய லுக் வந்து எப்படி இருக்குது அப்படின்றதும் பாருங்கள். ரொம்ப நீட்டாக வந்து இருக்கும், கப்பும் எடுப்பாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் உருப்படியாக ஒரு blouse வந்து நல்லா தைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு ப்ளவுஸில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் என்னவோ அதை எப்படி நீங்கள் கிளியர் பண்ணுறது அப்படின்ற மாதிரி நான் அதை சொல்லி தான் வந்து இந்த வீடியோ வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஏன்னா நிறைய பேருக்கு என்ன பிரச்சனை, blouse நறுக்கிடுறேன் ஆனால் தைக்கிறது கரெக்டாக வரல, எப்படி தைக்கிறது அப்படின்றது எல்லாமே நிறைய டிப்ஸோடு வந்து பார்க்கலாம். முக்கம் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, சொல்லக்கூடிய விஷயம் புரியாமல் போயிடும். ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணலாம், கிராஸ் பீஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு பீஸோட ஒரு பீஸ் அது கிராஸாக வச்சு ஜாயின் பண்ணிக்கிங்க. அடுத்தது பட்டன் பீஸ் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு பீஸில் ஒன்றா ஒரு மடிப்பு மடித்து தையல் போட்டுக்குங்க. அடுத்த பீஸில் அரை இன்ச் மட்டும் மடித்து ஃபோல்டிங் எஜ்ஜில் வந்து தையல் வந்து போட்டுக்குங்க. அடுத்தது பட்டி வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் ரொம்ப பிகினராக இருந்தாலும் உங்களுக்கும் புரிகிற மாதிரி நான் எல்லாமே மார்க் பண்ணி வந்து இந்த ஸ்டிச்சிங் வந்து பண்ணியிருக்கேன். அதனால் பிகினர்ஸாக இருந்தாலும் தாராளமாக நீங்கள் கற்றுக்க முடியும். மெயின் கிளாத்தில் நான் உள்பக்கம் வந்து மார்க் பண்ணிட்டேன். அடுத்தது பட்டி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பீஸ் அந்த சைடு எடுத்து வச்சிட்டேன். இப்போ பேக் சைடு ஃப்ரண்ட்டு, அதே மாதிரி ஃப்ரண்ட்டு பேக்கு அந்த மாதிரி மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா பட்டி ரெண்டு ஒரு பக்கம் வரக்கூடாதுல்ல, அதுக்காக தான் இந்த டிப்ஸு. அடுத்தது நம்ம கீழே வந்து அரை இன்ச்சு லைன் வந்து போட்டிருக்கோம்ல, அது நேர் தையல் போட்டுக்கலாம். நான் ஒரு பீஸில் மார்க்கிங் வந்து பண்ணியிருக்கேன், இன்னொரு பீஸில் மார்க்கிங் இல்லை. நீங்கள் புதுசாக வந்து கற்றுக்கிறீங்கன்னா மார்க்கிங் வந்து பண்ணிக்கிங்க. இப்போ ஃப்ரண்ட்டில் முடியுது அப்படின்னா அடுத்த பட்டி ஃப்ரண்ட்டில் தான் ஆரம்பிக்குது. உங்களுக்கு பார்க்கும்போதே வந்து தெரியும். இந்த மாதிரி தான் தைக்கணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக இந்த மாதிரி தைக்கும்போது தான் உங்களுக்கு ப்ளவுஸில் எந்த அப் அண்ட் டவுன் பிரச்சனை ப்ராப்ளம் எதுவுமே வந்து வராது. நிறைய பேர் ரொம்ப நாளாக ஏங்கிட்டு இருக்கிறது ஒரு ப்ளவுஸாவது நல்லா தைக்கணும். நான் நிறைய பக்கம் டெய்லரிங் கிளாஸ் போயிருக்கேன், கப்பு வந்து எனக்கு எடுப்பாக வரல, அதுக்கெலாம் என்ன ரீசன், அது எல்லாம் நீங்கள் வந்து கிளியர் பண்ணுற மாதிரி தான் இந்த வீடியோவில் நீங்கள் எல்லாமே பார்க்க போகிறீங்க. அடுத்தது லைனிங் கிளாத்தை திருப்பிட்டு மேலே வந்து ஒரு டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்கிறேன்.
அடுத்தது மறுபடியும் அடுத்த பீஸ்லேயும் லைனிங்கை திருப்பிட்டு லைனிங் மேலே படுற மாதிரி டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்குங்க. அடுத்தது லைனிங் கிளாத் அப்படியே உள்பக்கம் திருப்பிட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா நான் அரை இன்ச் கேப் விட்டு தையல் போட்டுக்கிறேன். நீங்கள் எஜ்ஜு தையல் போடுறதா இருந்தாலும் தாராளமாக வந்து போட்டுக்கலாம். blouse தைக்கிறது அவ்வளோ கஷ்டமா? அப்படிலாம் ஒன்றுமே கிடையாதுங்க. நீங்கள் வீடியோ பார்த்து கண்டிப்பாக கற்றுக்க முடியும். கிளாஸே போகலைனாலும் பரவாயில்ல, கொடுக்குற வீடியோஸ் வச்சு கண்டிப்பாக வந்து வீட்டில் இருந்துக்கிட்டு நீங்களும் ஏதாவது சம்பாதிக்க முடியும். ஆனால் என்ன, சின்ன சின்ன நுணுக்கங்கள் தெரிஞ்சுட்டா வந்து போதும். இப்போ லைனிங்கோடைய எஜ்ஜில் ஃபுல்லாக வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். எல்லாமே அடித்து முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து நம்ம எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ மெயின் கிளாத்தோடைய உள் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நான் மார்க் பண்ணிவிட்டு அதில் வந்து லைனிங் வந்து வச்சுக்கிறேன். ஏன்னா நான் கைக்கு வந்து ஹெம்மிங் வந்து பண்ண போகிறேன். அதனால் அடுத்த பீஸ்லேயும் உள் பக்கம் வந்து மார்க் பண்ணிக்கிறேன், உள் பக்கம்னு தெரியறதுக்காக. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் அப்படின்னு சொல்லி நான் ஸ்லீவ் ரெண்டும் கரெக்டாக எடுத்து வச்சுருக்கேன். எந்த சைடு முடியுதோ அந்த சைடு ஆரம்பிக்கணும். அதே மாதிரி தான் பட்டியும். இப்போ கீழே வந்து எஜ்ஜில் வந்து ஒரு தையல் வந்து போட்டுக்கலாம். அதாவது லைனிங்கை சுற்றியும் வந்து ஒரு தையல் போட்டுக்குங்க. நீங்கள் போடக்கூடிய தையல் வந்து பார்த்திங்கன்னா லைனிங்குடைய எஜ்ஜில் தான் இருக்கணும். கால் இன்ச்லாம் உள்ள தலையெல்லாம் தையல் போடாதீங்க. அந்த தையல் சில டைம் நமக்கு தைச்சதுக்கப்புறம் வெளியில் வந்து தெரியும். இப்போ அடுத்த பீஸும் அதே மாதிரி நம்ம லைனிங்கை சுற்றி தையல் வந்து போட்டுக்கலாம். blouse தைக்கிறது அது ரொம்ப ஒரு கஷ்டமான வேலை. கொஞ்ச நேரம் தைச்சிட்டு அதுக்கப்புறம் போர், இது தைக்க முடியல, க தப்பாக போயிடுச்சு, நான் பிரிச்சுட்டேன், அந்த பிரச்சனை இல்லாமல் நீங்கள் பண்ணணும்னா நான் சொல்கிற மாதிரி இந்த டிப்ஸை ஒவ்வொன்றா யூஸ் பண்ணி பண்ணி பாருங்கள். அப் அண்ட் டவுன் பிரச்சனையும் இருக்காது, கழுத்தும் கழண்டு வராது, பட்டன் பீஸும் ஒன்று உயரமாகவும் சின்னதாகவும் போகாது. அதை விட மெயினாக வந்து பார்த்திங்கன்னா சைடு ஜாயிண்ட்டு ப்ளஸ் மாதிரி வரலன்ற பிரச்சனை இனிமேல் இருக்கவே இருக்காது. அடுத்தது மெயின் கிளாத் வந்து எடுத்துக்கிட்டேன். பேக் சைடு மெயின் கிளாத்தோடைய உள் பக்கம் வந்து லைனிங் வந்து வச்சுக்கிறேன். ஏன்னா நான் நெக்குக்கு வந்து கிராஸ் பீஸ் வந்து கொடுக்குறேன். நீங்கள் அடித்து திருப்பி தைக்கிறீங்க, நெக்குக்கு கிராஸ் பீஸ் இல்லை அப்படின்னா மெயின் கிளாத்தோடைய நல்ல பக்கம் மேலே லைனிங் வந்து வச்சுக்கோங்க. இப்போ நான் எப்படி அந்த நெக்கு வந்து அப்படியே மடித்து விட்டு, ஏன்னா நமக்கு அந்த கிளாத்தை எப்படி நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணுறீங்கன்றது ரொம்ப முக்கியம். அது சுருக்க வரும். ஏன்னா நான் பின் பண்ணாமல் தையல் போடுறேன். நீங்கள் பின் பண்ணாமல் தையல் போடணும் அப்படின்னா அந்த கையை கரெக்டாக பக்குவமாக எடுத்து விட்டு அதுக்கேற்ற மாதிரி வளைச்சி விட்டு தையல் போடும்போது தான் உங்களுக்கு வந்து அந்த சுருக்கம் அதெல்லாம் வந்து வராது. மெயின் கிளாத் lining கிளாத் ஒன்றா வச்சு அட்டாச் பண்ணுறது ஒரு பெரிய வேலை தான். ஆனால் அதுக்குமே நான் ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன், கம் போட்டு எப்படி வந்து ஓட்டுறது அப்படின்னு. நம்ம இன்னொரு வீடியோலையும் கம் போட்டு நீட்டாக எப்படி வந்து ஓட்டுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். கம் போட்டு நீங்கள் வந்து blouse ஒட்டி ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ நம்ம அந்த ரெண்டு கிளாத்தும் ஒன்றா வச்சு ஜாயின் பண்ணுறோம்ல, இந்த வேலையெல்லாம் அதில் வந்து இருக்காது. ஒரு நார்மல் blouse தைக்கிற நேரம் தான் வந்து வரும். அதாவது கம்லாம் ஒட்டி முடிச்சிட்டோம்னா நார்மல் blouse தைக்கிற நேரம் தான் வந்து வரும். அடுத்தது மெயினாக இப்போ ஒரு விஷயம் இதில் நீங்கள் நோட் பண்ணிக்கிங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஃபஸ்ட்டு மெயின் கிளாத்தில் உள் பக்கம் வந்து மார்க் பண்ணிட்டேன். இப்போ உள் பக்கம் எல்லாமே மார்க் பண்ணிவிட்டு நான் வந்து பீஸ் ரெண்டையும் கரெக்டாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ ரெண்டு சைடு ரெண்டு பீஸ் வர மாதிரி எடுத்து வச்சுட்டேன். இப்போ என்ன பண்ணுறேன், கழுத்து வந்து நமக்கு லூஸ் ஆகுதுல்ல, அந்த லூஸ் வராமல் இருக்க நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நான் அந்த பீஸை லைனிங் கிளாத் எடுத்துகிட்டு லைனிங்குடைய எட்ஜில் வந்து இழுக்காமல் ஒரு தையல் வந்து போட்டுக்கிறேன். இதுக்கு பேர் வந்து என்னென்னா ரஃப் தையல். நெக்கு மட்டும் லூஸ் ஆகுது அப்படின்னா இப்போ இந்த நெக்கு கிட்ட நான் ஒரு தையல் மட்டும் வந்து ரஃப் தையல் போட்டுட்டு இப்போ நான் என்ன பண்ணுறேன், மெயின் கிளாத்துடைய உள்பக்கம் லைனிங்கை வந்து வச்சுட்டு அந்த எட்ஜிலே வந்து தையல் போட்டுக்க போகிறேன். ஏன்னா நான் வந்து நெக்குக்கு கிராஸ் பீஸ் கொடுக்குறேன், அதனால் மெயின் கிளாத்துடைய உள்பக்கம் வந்து லைனிங் வந்து வச்சுக்கிறேன்.
வச்சுட்டு இந்த எஜ்ஜு தையல் வந்து போட்டுக்கலாம். நம்ம இப்போ லைனிங்கை மட்டும் வச்சு ஒரு ரஃப் தையல் போட்டோம்ல, கண்டிப்பாக அது வந்து போடுங்க. அந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு கழுத்து லூஸ் அப்படின்ற பிரச்சனை கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. இப்போ அடுத்த பீஸில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று ரெண்டு வந்து தையல் போட்டு காமிக்க போகிறேன். இப்போ லைனிங் கிளாத்தில் கழுத்தில் வந்து ரஃப்பில் வந்து ஒரு தையல் வந்து போட்டுட்டு அதை அப்படியே கீழே என்ன செய்கிறேன், பட்டன் பீஸ் வைக்கிற இடத்துக்கு கொண்டு வரேன். இந்த மாதிரி பண்ணும்போது பட்டன் பீஸ் வைக்கிற இடத்துல ரெண்டு தையல் போட்டுக்கிறேன். ஏன்னா கொக்கி பட்டி நமக்கு ஒன்று பெருசாக போகுது இல்லை, உங்களுக்கு கழுத்து லூஸ் வருது, பட்டன் பீஸும் பிரச்சனை அப்படின்னா இப்போ நான் போட்ட மாதிரி இந்த ரெண்டு தையலையும் வந்து போட்டுக்குங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ரஃப் தையல் போடும்போது கிளாத் வந்து லாக் ஆகும். அப்போ நமக்கு துணி வந்து இழுத்து வராது. அப்போ நம்ம எதிர்பார்த்த ஸ்டிச்சை கரெக்டாக வந்து போட முடியும், அளவும் மாறாது. இதெல்லாம் இது வரைக்கும் நீங்கள் வேறு எந்த ஒரு சேனலில் பார்த்தீங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இது வந்து நிறைய பேர் கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் அந்த சின்ன சின்ன நுணுக்கங்களையும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி புரிகிற மாதிரி நான் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா இருக்க எல்லா கிளாத்தும் மெயின் கிளாத்தெல்லாம் கட் பண்ணி ரெடியாக வச்சுட்டு பேக் சைடில் ஃபஸ்ட்டு கீழே அரை இன்ச் மடித்து தையல் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்கிலப் லைன் விட்டோம்ல, அதையும் அப்படியே மடித்து விட்டு தையல் வந்து போட்டுக்கிறேன். அடுத்தது அந்த டாட் வந்து நான் வந்து ஒரு சைடு தான் மார்க் பண்ணியிருக்கேன். ஆனால் நீங்கள் புதுசாக இருக்கீங்க, ரொம்ப பிகினர் அப்படின்னா வந்து கட்டிங் பண்ணும்போதே அதனுடைய அளவெல்லாமே வந்து அடுத்த சைடும் ட்ரேஸ் வர மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. நான் இது உங்களுக்காக அப்படியே பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் மார்க்கிங் வந்து பண்ணலை. இப்போ அடுத்த சைடும் அந்த சேம் அந்த மார்க்கிங்கை வந்து பண்ணிவிட்டு அந்த லைன் நம்ம போட்டிருப்போம்ல, அந்த லைன் நேர் அப்படியே வந்து அரை இன்ச் அளவுக்கு தையல் போட்டுக்கணும். ஏன்னா பேக் சைடு நம்ம கட்டிங்காக விட்டுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டிச்சிங்காக விட்டுருக்கிறது அரை இன்ச் விட்டுருக்கோம். அந்த அரை இன்ச் அப்படியே லைன் போட்டுக்கங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃப்ரண்ட்டில் வந்து அந்த மார்க்கிங் எனக்கு தெரியுது. அதை நான் அப்படியே டார்க்காக வந்து மார்க் பண்ணி காமிக்கிறேன். அந்த ட்ரேஸ் எடுத்தனுடைய அச்சு வந்து தெரியுது. அது எந்தெந்த இடத்துல வருது அப்படின்றத நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் வந்து லைனிங்கே ரெண்டு பக்கம் மார்க் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட ஸ்டிச்சிங் வந்து பண்ணுங்கள். இப்போ ரெண்டும் எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம், ஒரு பீஸ் மட்டும் வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு இது வந்து ரைட் சைடுக்கு வந்து வர வேண்டியது. அந்த லைன் போட்டிருக்கோம்ல, அந்த லைன் நேர் அப்படியே தையல் போடுங்க. கப்பு கரெக்டாக வரும். கப்புக்கு கச்சிதமாக நான் உங்களுக்கு இது எல்லாமே வந்து அந்த டாட் வந்து நல்லா மேட்ச் ஆகும். அடுத்த சைடும் மார்க் பண்ணியிருக்கேன் நேர் ரெண்டாவது தையல் போட்டேன். அடுத்ததும் வந்து பார்த்திங்கன்னா மூணாவது டாட், அந்த ஆம்ஹோல் சைடு இருக்கக்கூடிய டாட்டும் வந்து போட்டுட்டேன். இதில் மூணு டாட் மட்டும்தான் வந்து போட்டிருக்கேன். அந்த சைடில் கீழே இருக்கக்கூடிய பீஸை கிராஸாக கட் பண்ணிட்டு அதை உள்பக்கம் மடித்து தைச்சிட்டா உள்பக்கம் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இப்போ வந்து இதனுடைய கப்பு எப்படி இருக்குது அப்படின்றது பாருங்கள். நல்லா ஷார்ப்பாக எடுப்பாக வந்து இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா இது லெஃப்ட் சைடு பீஸு. இதையும் அதே மாதிரி மடிச்சுட்டு நம்ம ஏற்கனவே கோடு போட்டால் என்ன, ரோடு போட வேண்டியதானே, அந்த மாதிரி தான் கோடு போட்டால் கோட்டு மேலேயே தையலை போடுங்க, கிராஸ் வராது, நேராக உங்களுக்கு அந்த டாட்டோடைய அமைப்பு வரும். இதை வந்து நான் பிரின்சஸ் மாடலில் தைக்க போகிறேன். நல்லா நோட் பண்ணி பாருங்கள். பிரின்சஸ் மாடலில் தைக்கிறது அப்படின்னா அந்த ஆம்ஹோல் டாட்டை வந்து கீழே சென்டர் டாட்டோட ஜாயின் பண்ணி வளைச்சி கொண்டு வந்துடுவோம். இந்த மாதிரி பண்ணும்போது கப்பு வந்து எடுப்பாக இருக்கும், ஆனால் ஷார்ப்பாக இருக்காது. ரெண்டுக்கும் வித்தியாசம் எப்படி என்னன்றது இப்போ நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸ்கிப் பண்ணிடாதீங்க, இதையும் வந்து பாருங்கள். ரெண்டு டாட்டோடைய வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கலாம். இது வந்து பிரின்சஸ் மாடலில் இருக்கிறது. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த த்ரீ டாட்டில் வந்து போட்டது. ரெண்டு கப்போடைய வித்தியாசம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். த்ரீ டாட்டுக்கும் அந்த ரெண்டு டாட்டையும் ஜாயின் பண்ணும்போது என்ன வித்தியாசன்றது. அப்போ நம்ம அந்த ஜாயின் பண்ணியிருக்கிறது பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்குல்ல, அதனால் அடுத்ததையும் நம்ம என்ன பண்ணலாம், ஆம்ஹோலில் இருந்தே நீங்கள் ஸ்டிச் வந்து போட்டுட்டு வந்து கீழே சென்டர் டாட் நேர் கீழே வந்து இறக்கிருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே நமக்கு பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும். கப்பு எடுப்பாக இருக்கும், அந்த ஷார்ப்பு வந்து தெரியாது. அது தெரியாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி இந்த ரெண்டு தையலையும் வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம். ஓகே, அடுத்தது என்ன பண்ணலாம், பட்டி வந்து எடுத்துக்கலாம். அந்த கப்பு எடுத்து விடும்போதே நம்மளுடைய சைஸ் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கப்பு வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். நான் சொல்கிற மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது பட்டியில் பட்டி வந்து ஒரு லைட்டாக கால் இன்ச் வெளியில் விட்டுட்டு நீங்கள் வந்து அரை இன்ச் அளவுக்கு தையல் வந்து போட்டுக்கோங்க. அடுத்த பட்டியும் சேம் அதே மாதிரி தான். ஒருவேளை நீங்கள் ரொம்ப பிகினராக இருக்கீங்க அப்படின்னா பட்டியில் கண்டிப்பாக மார்க் பண்ணிக்கிங்க. இன்னொரு வீடியோவில் ரொம்ப பிகினராக இருக்கவங்க எப்படி தைக்கலாம் அப்படின்றதுக்கு இன்னொரு வீடியோவும் வந்து பார்க்கலாம். அடுத்தது பட்டியில் வந்து நம்ம டபுள் ஸ்டிச் வந்து போட்டுக்கலாம். இந்த டபுள் ஸ்டிச் போட்டு முடிச்சதுக்கப்புறம் பட்டியோட உயரம் ரெண்டும் கரெக்டாக இருக்கா அப்படின்றத நீங்கள் ஒன்ஸ் வந்து கண்டிப்பாக செக் பண்ணிடணும். ஏன்னா சில டைம் கைப்பட கைப்பட கிளாத் வந்து இழுத்து வர வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பட்டியில் நம்ம மேலே வந்து டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்கலாம். பிசுரை வந்து மேல் பக்கமாக தள்ளியும் டாப் ஸ்டிச் போடலாம், அல்லது பட்டி பக்கம் கீழ் பக்கமாக இருக்கிற மாதிரி வச்சும் நீங்கள் டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்கலாம். இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பட்டன் பீஸ் வந்து வைக்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் ரஃப் தையல் வந்து போட்டுக்கிறேன். இப்போ சும்மா நம்ம ஒரு தையல் போடுறோம்ல, அதுக்கு பேர் தான் ரஃப் தையல். இது எதுக்காக போடுறோம்னா ஹூக்குப்பட்டி உங்களுக்கு இழுத்து வராமல் உயரமாக வராமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி தையல் ரஃப் தையல் போட்டால் கிளாத் வந்து லாக் ஆகும், உங்களுக்கு ஊக்குப்பட்டி பெருசாக வந்து வராது. இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து ஹூக்குப்பட்டி லெஃப்ட் சைடில் வந்து ஒரு பீஸ் ஒன்றா மடித்து வச்சோம்ல, அதை வச்சு கால் இன்ச்சு மடித்து தையல் வந்து போட்டுக்கிறேன். எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை கட் பண்ணிட்டு கிளாத்தை திருப்பிட்டு மேலே வந்து லைனிங் கிளாத்து மேலே படுற மாதிரி டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்கிறேன். அடுத்தது அந்த கிளாத்தை என்ன பண்ணலாம், அப்படியே உள்பக்கம் வந்து திருப்பி விட்டுறலாம். திருப்பி விட்டுட்டு இழுக்காமல் நீங்கள் வந்து அந்த கிளாத்தை வந்து மடித்து அப்படியே நேராக வந்து தையல் போட்டுக்கலாம். இந்த மாதிரி போடும்போது ரஃப் தையல் போட்டு நீங்கள் பட்டன் பீஸ் வந்து அடிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பட்டன் பீஸ் இழுத்து வந்து வராது, கொக்கி பட்டி உங்களுக்கு உயரமாக வரவே வராது. கண்டிப்பாக இதை எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது ரைட் சைடு அதுக்கும் அதே மாதிரி தான், கால் இன்ச் மட்டும் மடித்து தையல் வந்து போட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை திருப்பிட்டு மேலே வந்து கண்டிப்பாக ஒரு டாப் ஸ்டிச் வந்து போடுங்க. தையல் போடுறதுக்கு கஷ்டப்படாமல் எங்கெங்கே தையல் டாப் ஸ்டிச் போடணுமோ அதை போடும்போது தான் கிளாத் வந்து நல்லா படிமானமாக வந்து இருக்கும். எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை கட் பண்ணிவிட்டு இப்போ நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு இதை மார்க் பண்ணி காமிக்கிறேன். எதோட தையல் இருக்குன்றதை மார்க் பண்ணி காமிக்கிறேன். அந்த தையல் வரைக்கும் மட்டும்தான் இந்த கிளாத்தை வந்து மடிச்சுக்கணும், எக்ஸ்ட்ரா வந்து மடிக்கக்கூடாது. இப்போ அந்த கிளாத்தை மடிச்சுட்டு ஃபஸ்ட்டு சென்டரில் ஒரு தையல் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வி வந்து அடிச்சுக்கலாம், அல்லது நாட் கட்டுறதா இருந்தாலும் நீங்கள் வந்து கட்டிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக தைக்கக்கூடிய ஒரு ப்ளவுஸை அதை சுற்றி வளைச்சி இழுத்து அதை நீங்கள் தைச்சி முடிக்கங்காட்டி அந்த ப்ளவுஸோடைய அளவே வேறு மாதிரி வந்து மாறி போயிடும். ஆனால் என்ன, இப்போ நான் சொல்கிற மாதிரி அந்த சின்ன சின்ன நுணுக்கங்கள், ஏன் எங்கே லூஸ் வருது, அந்த லூஸை வந்து நம்ம எப்படி வந்து lining ப்ளவுஸோ இதுக்கு இது மாதிரி நீங்கள் ஒரு ரஃப் தையல் லைனிங் ப்ளவுஸில் தான் போடணுமான்னு கேட்டால் கிடையாது. நார்மலான ஒரு blouse blouse வந்து நீங்கள் தைக்கும் போதும் வந்து ரஃப் தையல் போட்டு நீங்கள் நெக் பீஸு, பட்டன் பீஸு, கழுத்து பீஸ் எல்லாமே வந்து கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுக்கும்போது உங்களுக்கு என்னாகும், அப் அண்ட் டவுன்ற பிரச்சனையும் இருக்காது, கழுத்து லூசுன்ற பிரச்சனையும் இருக்கவே இருக்காது. இப்போ பட்டன் பீஸ் எல்லாமே தைச்சு முடிச்சுட்டு இது ரெண்டையும் செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். எனக்கு கொக்கிப்பட்டி எதுவுமே வந்து உயரமாகவோ கம்மியாகவோ அந்த மாதிரி பிரச்சனையே இல்லை, ரெண்டும் கரெக்டாக வந்து மேட்ச் ஆயிருக்கு. அடுத்தது வழக்கம் போல் நம்ம ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்டரில் அரை இன்ச் வந்து தையலுக்காக விட்டுருக்கோம். அந்த அரை இன்ச் தையல் அப்படியே வந்து போட்டுக்குங்க. blouse தைக்கிறதுல இவ்வளோ வேலை இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சின்ன சின்ன வேலை, சின்ன சின்ன நுணுக்கங்கள் தான். ஆனால் அதை தெரிஞ்சுக்கிட்டால் அது ஈஸியாக இருக்கும், தெரிஞ்சுக்காத வரைக்கும் அது ஒரு பெரிய வேலையாக தான் வந்து தெரியும். அடுத்தது கழுத்து பீஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நெக்குக்கு கிராஸ் பீஸ் வந்து கொடுக்க போகிறோம். ஒருவேளை உங்களுக்கு கழுத்தும் இழுத்து அதிகமாக வருது அப்படின்னா இந்த கழுத்துலையும் ஃபஸ்ட்டு ஒரு ரஃப் தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த கழுத்து பீஸ் வந்து கொடுங்க. கழுத்து பீஸ் கொடுக்கும்போதும் கிளாத்தை இழுக்காமல், ஏன்னா சில பேர் கழுத்து பீஸ் கொடுக்கும்போது நெக்கு கிட்ட வளைவாக வருது, அதாவது வந்து பார்த்திங்கன்னா சுருக்கம் வருது கிளாத்தில். ஏன் சுருக்கம் வருது அப்படின்னா இப்போ நான் எவ்வளோ பொறுமையாக போடுறேன் பாருங்கள். அந்த கிளாத்தை கொஞ்சம் கொஞ்சமாக தையல் போட்டு அதை நேராக அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு அடி கிளாத்தை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு அடி கிளாத்தை இழுக்கக்கூடாது, மேலே இருக்க கிராஸ் பீஸை கூட லைட்டாக இழுக்கலாம். ஷோல்டர் பீஸில் வந்து எப்பயுமே வந்து ப்ளவுஸுக்கு பேக் சைடு வந்து தள்ளிடுங்க. தள்ளிட்டு அப்படியே வந்து ஒரு தையல் வந்து போட்டுக்கலாம். லாஸ்ட் எட்ஜு வரும்போது ஒரு அரை இன்ச் விட்டு கட் பண்ணிவிட்டு அந்த கிளாத்தையும் அப்படியே உள்பக்கம் வந்து மடித்து விட்டுருங்க. இப்போ அடுத்தது அந்த வளைவு வருதுல்ல, நெக்கோட வளைவு வர இடத்துல மட்டும் குட்டியாக வந்து சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக அந்த சிசர் கட் பண்ணும்போது நெக்கு வந்து உங்களுக்கு திருப்பும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், நீட்டாக இருக்கும், சுருக்கம் வந்து வராது. நெக்கில் ஏன் வந்து சுருக்கம் வருது பீஸ் கொடுத்து தைக்கும்போது அப்படின்னா இந்த மாதிரி சிசர் கட் போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அதை திருப்பி பாருங்கள், சுருக்கம் வந்து வராது. அதுக்காக போடக்கூடிய சிசர் கட் தான். ஓகே, அடுத்தது இப்போ உள்பக்கம் இருக்கிற அந்த கிளாத் அளவுக்கு மேலே இருக்க கிளாத்தை மடித்து விட்டுட்டு நேராக வந்து ஒரு தையல் வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி தையல் போடும்போதும் நீங்கள் இழுக்காமல் போடணும். ஆனால் இதில் இன்னொரு விஷயம், சில பேர் தைக்கும்போது வந்து கழுத்து வந்து லூஸாக இருக்குது, சுருக்கமாக வருது. சுருக்கம் வர்றதுக்கு நான் என்ன அப்படின்றத சொல்கிறேன். சுருக்கம் வருது அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் மடித்து விட்டுட்டு லைட்டாக அதை கையில் வந்து அப்படியே தேய்ச்சி வந்து விடலாம். அந்த மாதிரி விடும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா சுருக்கம் வந்து வராது. அதுக்காக நான் தேய்ச்சி விடுறேன்ற பேரில் இழுத்து விட்டுறாதீங்க, லைட்டாக மட்டும். இப்போ நான் பண்ணுறேன் பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக மட்டும் அந்த மடிப்பை மடித்து விட்டு லைட்டாக அப்படியே தேய்ச்சி விட்டால் போதும். இழுக்கிறது வேறு, லைட்டாக அதை தேய்ச்சி விட்டுறது வேறு. அதனால் ரெண்டுக்கும் வித்தியாசத்தை வந்து புரிஞ்சுக்குங்க. இழுத்துறாதீங்க, அந்த கிளாத்தை உள்பக்கம் மடிங்க. மடித்து விட்டுட்டு லைட்டாக ஒரு ஃபிங்கர் மட்டும் வச்சு லைட்டாக அப்படியே வந்து டச் பண்ணி விட்டால் போதும். நமக்கு அது படிமானம் ஆயிக்கும், சுருக்கம் வந்து வராது. மெயின் நான் இதை வந்து சொல்கிறது சுருக்கம் வராமல் இருக்கிறதுக்கு. கழுத்து பீஸ் அடிக்கும்போது சுருக்கம் வராமல் இருக்கணும். அந்த சுருக்கத்தை நீங்கள் குறைக்கணும் அப்படின்னா இப்போ நான் சொல்கிற மாதிரி லைட்டாக மடித்து விட்டு லைட்டாக கையில் ஒரு தேய்ச்சி தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தையல் வந்து போட்டுக்குங்க.
ஒரு blouse தைக்கிறதுக்கு இவ்வளோ நுணுக்கம் இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. அந்த நுணுக்கங்கள் எல்லாமே வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணும்போது தான் நல்லா ஓரளவுக்கு blouse வந்து நீங்கள் நல்லாவே வந்து ஸ்டிச் பண்ண முடியும். அடுத்தது அந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிராஸ் பீஸ் இருக்குல்ல, அதை வந்து கட் பண்ணி விட்டுடலாம். இதை கட் பண்ணும்போது கவனமாக கட் பண்ணுங்கள், மெயின் கிளாத்தை கட் பண்ணிடக்கூடாது. அடுத்தது கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த கிளாத் அப்படியே உள்பக்கம் மடித்து விட்டு நான் வந்து ஹெம்மிங் பண்ணணும் அப்படின்றனால பெரிய தையல் வந்து வச்சு போட்டுக்கிறேன். இப்போவுமே நீங்கள் என்ன பண்ணணும், அந்த கிளாத்தை கரெக்டாக மடித்து விட்டு இழுக்காமல், ஏன்னா இது இழுத்து வந்துடும் நமக்கு கிராஸ் பீஸ் அப்படின்றனால நெக்கு வந்து ஃப்ரண்ட் நெக் இழுத்து வரும், பேக் நெக் வந்து இழுத்து வராது. அதனால் அதை நோட் பண்ணிக்கிங்க. பொறுமையாக தையல் போடுங்க. ஒருவேளை நீங்கள் டபுள் ஸ்டிச் வந்து போடுறீங்க இல்லை சிங்கிள் ஸ்டிச் வந்து போடுறீங்க அப்படின்னாலும் சின்ன தையல் வச்சு நீங்கள் போட்டுக்குங்க. நான் ஹெம்மிங் வந்து பண்ணணும், அதனால் வந்து லாங் தையலாக வந்து வச்சு போட்டுக்கிறேன். அந்த வளைவுக்கு ஏற்ற மாதிரி அந்த கிளாத்தை அப்படியே வளைச்சி விட்டு நம்ம கை அந்த ஹேண்டில் பண்ணுற விதம் தான் அது. பண்ண பண்ண உங்களுக்கு வந்து பழக்கமாயிரும். ஆனால் நுணுக்கங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டாவே போதும். இந்த blouse இல்லைனாலும் அடுத்த blouse நல்லா தைப்போம். ஒரு நாலஞ்சு blouse தைச்சா போதும், நல்லா நீட்டாக வந்து தைக்க முடியும். அடுத்தது ஸ்லீவில் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத்தை மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ ஃபஸ்ட்டு கீழே வந்து ஒரு அரை இன்ச் மடித்து தையல் வந்து போட்டுக்கலாம். இது போட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஸ்கேல் லைன் வந்து விட்டுருக்கோம். நான் வந்து ஹெம்மிங் பண்ணுறதுக்காக அதை மறுபடியும் அப்படியே மடித்து விட்டுட்டு லாங் தையல் வந்து வச்சு அப்படியே போட்டுக்கிறேன். இது ஹெம்மிங் பண்ணிவிட்டு நான் அந்த தையல் வந்து பிரிச்சிருவேன். நெக்குக்கும் கைக்கும் சரி தையல் போட்டதுக்கப்புறம் ஹெம்மிங் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த தையல் ரெண்டையுமே நான் வந்து பிரிச்சிருவேன். அடுத்தது ஷோல்டரில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய ஷோல்டர் அளவு ரெண்டே கால்னா ரெண்டே கால் கிட்ட கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு அங்கிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அரை இன்ச் மட்டும் தையலுக்கு இருக்க மாதிரி வந்து வச்சுக்கோங்க. அதேமாரி எக்ஸ்ட்ரா வருதுன்னா லைட்டாக ட்ரிம் பண்ணி விட்டுருங்க. இப்போ நமக்கு அந்த கழுத்து, அதாவது ஆம் ஹோல் வந்து கரெக்டாக வரமாட்டேங்குது, லூஸு அப்படின்ற பிரச்சனை வந்து இருக்குது அப்படின்னா இப்போ நான் போடுற மாதிரி ரஃப் தையல் வந்து கண்டிப்பாக வந்து போடுங்க. போட்டுட்டு அதுக்கப்புறமா ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த ப்ளஸ் மாதிரி கரெக்டாக மேட்ச் ஆகலை அப்படின்ற பிரச்சனையும் இதில் வந்து இருக்காது. சிசர் கட் மேட்ச் ஆகலை அப்படின்ற பிரச்சனையும் வந்து இருக்காது. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், ஸ்லீவ் வந்து அப்படியே செக் பண்ணிவிட்டு வந்து ஆம் ஹோல் சைடு இருந்து வந்து தையல் போட்டுக்கிறேன். ஒருவேளை நீங்கள் வந்து ஷோல்டர்லேருந்து போடுறீங்க அப்படின்னாலும் தாராளமாக வந்து போட்டுக்கலாம். ஆனால் நான் சொன்ன மாதிரி ஒரு ரஃப் தையலை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சைடு ப்ளஸ்ஸும் கரெக்டாக வரும், சிசர் கட்டும் ரெண்டும் சைடு தையல் போடும்போது கரெக்டாக மேட்ச் ஆகி வந்து வரும். இதுவுமே ஒரு சின்ன சின்ன நுணுக்கங்கள் தான். நுணுக்கங்கள் அப்படின்றது நம்மளாக பார்த்து நிறையா வந்து பண்ணிக்க முடியும். ஆனால் அந்த நுணுக்கங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஸ்டிச்சிங் வந்து கண்டிப்பாக கரெக்டாக வந்து பண்ணணும். இப்போ நான் போடக்கூடிய இந்த ரஃப் தையலை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் லைட்டாக இழுத்து போட்டுட்டீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா அந்த கிளாத்தை லாக் பண்ணுறதுக்கு தான் ரஃப் தையலே நம்ம போடுறோம். அந்த லாக் பண்ணும்போதே கிளாத்தை இழுத்து நீங்கள் வந்து லாக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்போ ஒன்றும் பண்ண முடியாது, நமக்கு சிசர் கட் வந்து மேட்ச் ஆகாது. அதனால் இழுக்காமல் தையல் போடுறது அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா ரொம்ப ஓரளவுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க அதை இழுக்காமல் பண்ண முடியும். ஓரளவுக்கு கம்மியான blouse தான் நீங்கள் வந்து தைச்சிட்ருக்கீங்க, இப்போ தான் நான் பழகிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு லைட்டாக கொஞ்சம் கைப்பட கைப்பட கிளாத் வந்து இழுத்து வர வாய்ப்பு இருக்குது. அதனால் இது இழுத்து வந்துருச்சு, இனிமேல் blouse தைக்கிற வேலையே வேண்டாம் அந்த மாதிரி நினைக்காதீங்க. ஏன்னா நுணுக்கங்கள் நிறையா இருக்குது, அதை தெரிஞ்சுக்கிட்டாவே போதும். ஒரு blouse ரெண்டு blouse தைச்சாலாம் நல்லா blouse வந்து வந்துடாது. ஒரு அஞ்சாறு ப்ளவுஸாவது தைக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஹூக்கு பட்டியில், அதாவது வி பட்டியிலேருந்து வி பட்டியை விட்டுட்டு பட்டி சுற்றளவு மார்க் பண்ணிட்டேன். ஹூக்கு பட்டியிலேருந்து எட்ஜிலேருந்து எடுத்து அளவு வந்து மார்க் பண்ணிட்டேன். அடுத்தது பேக் சைடை ரெட்டாக வந்து மடிச்சுக்கோங்க. இடுப்பு சுற்றளவு அந்த டாட் பிடிச்சதில் எல்லாமே போக கரெக்ட் சரியான இடுப்பு சுற்றளவை நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதே அளவு பேக் சைடு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ மெயினாக நல்லா வந்து நோட் பண்ணுங்கள், வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாதீங்க. சைடு வந்து நான் மடித்து காமிக்கிறேன் பாருங்கள். எந்த ஒரு அப் அண்ட் டவுன் அந்த பிரச்சனையும் வந்து இருக்காது. கீழேயும் சரி ஸ்லீவ்லையும் சரி ரெண்டுமே கரெக்டாக வந்து மேட்ச் ஆயிருக்கா. ஏன்னா கோடு போட ரோடு போட்டு அந்த கோடு போட்டால் அது மேலேயே நீங்கள் தையலை போட்டு பாருங்கள், கரெக்டாக தான் வந்து வரும். ஸ்லீவ் ரவுண்டு வந்து மார்க் பண்ணிட்டேன். அடுத்தது இப்போ ஆம் ஹோல் ரவுண்டு வந்து கரெக்டாக மார்க் பண்ணி செக் பண்ணி தான் நான் தையல் வந்து போட போகிறேன். நம்மளுடைய ஆம் ஹோல் ரவுண்டு என்ன அப்படின்றத ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் நீங்கள் வந்து செக் பண்ணுங்கள், தப்பே கிடையாது. எடுத்தோடனே மார்க் பண்ணிடாதீங்க. ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சைடு வந்து ஜாயின் பண்ணுங்கள். இதை ஸ்கேல் வச்சு கூட நீங்கள் வந்து ஒரு லைன் வந்து போட்டுக்கங்க. இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன், ஆம் ஹோல் கிட்ட ப்ளஸ் மாதிரி வரணும். ஏன் ப்ளஸ் மாதிரி வந்து வரமாட்டேங்குது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பின் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ரெண்டு தையலும் கரெக்டாக இருக்க மாதிரி வச்சுட்டு அந்த சென்டரில் ஒரு பின் வந்து போட்டுருங்க. போட்டுட்டு இப்போ ஸ்லீவில் இருந்து நம்ம சைடு வந்து ஜாயின் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணும்போது என்னாகும், நமக்கு ப்ளஸ் வந்து கரெக்டாக வரும். ஆனால் ஒரு சில டைம் இந்த பின் எடுக்கும்போது லைட்டாக ஸ்லிப் ஆகவும் வாய்ப்பு இருக்குது. அப்படி ஸ்லிப் ஆனாலும் ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் மட்டும்தான் ஸ்லிப் ஆகும். அதையும் கரெக்டாக நீங்கள் பின் பண்ணிட்டீங்க தைக்கும்போது அந்த மிதியை வந்து கரெக்டாக மேலே ஏற்றுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த அது ஒரு பாயிண்ட்டு கூட மாறாது. இப்போ வந்து பாருங்கள், எனக்கு கச்சிதமாக இந்த சைடு வந்து மேட்ச் ஆயிருக்கு, ரொம்ப கரெக்டாக ப்ளஸ் மாதிரி இருக்குது. இப்போ அடுத்த சைடு அதே மாதிரி நம்ம தையல் வந்து போட்டுக்கலாம். ரெண்டு பீஸையும் மடிக்கும்போது நான் எப்பயுமே வழக்கமாக வந்து சொல்கிறது பேக் சைடு தான் நான் வந்து இடுப்பு சுற்றளவு சைடு வந்து ஜாயின் பண்ணுவேன், ஃப்ரண்ட்டில் வந்து ஜாயின் பண்ணவே மாட்டேன். அதனால் நீங்களும் பேக் சைடு அளவு மார்க் பண்ணியே வந்து சைடு வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடு இருக்கக்கூடிய பீஸ் வந்து நம்ம எடுத்துக்கிறோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்லீவ் ரவுண்டு வந்து மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் ஆம் ஹோல் ரவுண்டும் நீங்கள் மார்க் பண்ணும்போது இன்ச் பை இன்ச்சாக செக் பண்ணிட்டு வாங்க. ஒரு டைமுக்கு ரெண்டு மூணு டைம் செக் பண்ணுங்கள், சிசர் கட் நேர் வருதான்னு. ஏன்னா அந்த ரஃப் தையல்லாம் போட்டனால நமக்கு அந்த சிசர் கட் நேர் கரெக்டாக வந்து அந்த தையல் சைடு தையல் வந்து வரணும். இப்போ நான் உங்களுக்கு செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதில் அப்படியே கரெக்டாக பார்த்தீங்கன்னா எனக்கு சிசர் கட் நேர் கரெக்டாக எட்டே கால் வேணும், கரெக்டாக எட்டே கால் வந்து இருக்குது. இப்போ கீழே அதை லைன் போட்டுக்கலாம். அதே மாதிரி ஸ்லீவுக்கும் வந்து லைன் போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ மறுபடியும் ஒரு பின் எடுத்து அந்த சைடு ஆம் ஹோல் இருக்குல்ல அந்த தையல் ரெண்டையும் கரெக்டாக நேர் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இதை வைக்கும்போதே ரொம்ப கரெக்டாக வந்து வைக்கல, அதனால் ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் வந்து எனக்கு இது சைடு ஜாயின் பண்ணோன்னே ஸ்லிப் ஆகி தான் இருக்குது. அதனால் நீங்கள் அதை அந்த சைடு தையலை நேராக வச்சு பின் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்லிப்பாக வாய்ப்பு இருக்காது. ஒருவேளை மிதி வந்து அந்த தையல் அந்த பின்னுக்கு பக்கத்தில் வரும்போது ஸ்லிப் ஆனால் தான். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா இது அந்த சைடு அப்படியே நேராக வந்து மார்க் பண்ண நேர் பிடிச்சி தையல் வந்து போட்டுட்டேன். ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் கோடு போட்டால் ரோடு வந்து ஈஸியாக போட்டுற முடியும். நம்ம கோடு போட்டால் கோட்டு மேலேயே தையலையும் ஈஸியாக போட முடியும். இப்போ இதனுடைய சைடு தையல் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் வந்து எனக்கு லைட்டாக வந்து ஸ்லிப் ஆயிருக்கு. இப்போ இது சைடு வந்து நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு சைடு லைட்டாக ஒரு பாயிண்ட் ஸ்லிப் ஆயிருச்சு சைடு தையலில்.
ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ப்ளஸ் மாதிரி கரெக்டாக வந்து மேட்ச் ஆகி அது பார்க்குறதுக்கே ரொம்ப நீட்டாக இருக்குது. நான் இதை இன்னும் அயன் பண்ணல, தைச்ச ப்ளவுஸ் சும்மா அப்படியே தான் வந்து இருக்குது. ஆனால் அந்த சைடு நம்ம என்னென்ன மார்க் பண்ணோம் இடுப்பு சுற்றளவு அதெல்லாம் கரெக்டாக வந்து மேட்ச் ஆயிருக்கு. இந்த ப்ளவுஸை நம்ம பேக் சைடு எடுத்து வைக்கும் போதுமே அதனுடைய ஷேப் வந்து பார்த்திங்கன்னா அயன் பண்ணாமலே பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்க மாதிரி வந்து இருக்குது. அடுத்தது ஃப்ரண்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா கப்பு இடுப்பாக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.